இந்த கிருபை இறங்க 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 நான் சொல்றேன், நிறைய காரியத்துல சக்சஸ் உண்டாகும். எவ்வளோ கிருபையை பெறீங்களோ அவ்வளோ மேலே வந்துக்கிட்டே இருப்பீங்க. எவ்வளோ கிருபையை பெறீங்களோ அவ்வளோ பெருகி கொண்டே இருப்பீங்க. எவ்வளோ கிருபையை பெறீங்களோ அவ்வளோ ஆசீர்வாதத்தை சுதந்திரிப்பீங்க. எவ்வளோ கிருபையை பெறீங்களோ அவ்வளோ சுகமடைவீங்க, பலன் அடைவீங்க. உங்களை மேற்கொள்ள இந்த உலகத்துல எந்த சக்தியால முடியாது. அல்லேலூயா, அல்லேலூயா. எத்தனை பேர் கிருபையை பெற போறீங்க? சொல்ற தேவனுடைய கிருபையை விடாதீங்க, தேவனுடைய தயவை விடாதீங்க. அனுக்கிரக வருஷம் அன்றைக்கே அறிவிக்கப்பட்டு விட்டாயிற்று. தேவன் கிருபையால் நமக்காக எல்லாவற்றையும் செய்து முடித்திருக்கிறார். மெய்யாகவே அவர் நம்முடைய பாடுகளை ஏற்றுக்கொண்டார், நம்முடைய துக்கங்களை சுமந்தார், நமக்காக அடிக்கப்பட்டு நொறுக்கப்பட்டு காயப்பட்டார். மெய்யாகவே சொல்லுங்க, மெய்யாகவே. ஆண்டவர் அப்படி சொல்லணும்னு அவசியமே இல்லை. இதை செஞ்சமான்னு சொன்னாலே போதும். ஆனா என்ன பண்றாரு? இந்த மண்டை, இந்த மூளை நம்பாது, இந்த இருதயம் நம்பாது, இது உணராது என்பதற்காக இன்னும் அழுத்தம் திருத்தமா சொல்றார், மெய்யாகவே உங்கள் பாடுகளை நான் ஏற்றுக்கொண்டேன். அல்லேலூயா. எல்லாமே கிருபைங்க. கர்த்தர் செய்த ஒவ்வொரு காரியமும் கிருபை. நம்முடைய பாடுகளை அவர் ஏற்றுக்கொண்டாராம். அப்ப நீங்க பாடுபடுறீங்கன்னா கிருபையை பெற்றுக்கிட்டே இருங்க. உங்க பாடுகள் நீக்கப்படும், உங்க தரித்திரம் நீக்கப்படும், உங்க துன்பம் நீக்கப்படும். இந்த கிருபை வேலை செய்யும், இந்த அனுக்கிரகம் வேலை செய்யும், இந்த தயவு வேலை செய்யும். ரொம்ப போராடி கொண்டு இருக்கிறீங்களா? பிரச்சனை, போராட்டம், நெருக்கம், வறுமை, தரித்திரம், இப்படிதான் உங்க வாழ்க்கை இருக்கா? நான் சொல்றேன், கிருபையை பெற்றுக்கொள்ளுங்க. அவர் உங்களுக்காக சிலுவையில யாவற்றையும் செய்து முடித்து இருக்கிறார். உங்களுடைய பாடுகள் ஏற்றுக்கொள்ளப்பட்டாயிற்று. உங்க தண்டனை ஆல்ரெடி இன்னொருத்தர் மேல செலுத்தப்பட்டாயிற்று. உங்க பாவமும் சாபமும் கிறிஸ்துவின் மேல செலுத்தப்பட்டாயிற்று. அதற்கான மரண தண்டனையும் அவர் ஏற்றுவிட்டார். உங்களுக்கு ஜீவனை கொடுத்திருக்கிறார். கிருபையா ஜீவனை கொடுத்திருக்கிறார். கிருபையா நித்திய ஜீவனை கொடுத்திருக்கிறார். கிருபையா ஆசீர்வாதத்தை கொடுத்திருக்கிறார். கிருபையா ஐஸ்வர்யத்தை கொடுத்திருக்கிறார். அப்ப எதை பெறணும்? கிருபையை பெறணும். ஆமென். எத்தனை பேர் பெற போறீங்க? கிருபையா பெற்றுக்கொள்ளுங்க. ஒவ்வொரு நாளும் காலையில எழுந்து, காலையில மாலையில விடாதீங்க. சுதந்திரிக்கிற வரலும் விடாதீங்க. பார்க்கிற வரலும் விடாதீங்க. இந்த உலகத்துல வாழ்ற வரலும் விடாதீங்க. இந்த உலகத்தின் கடைசி நாள் வரலும் விடாதீங்க. கிருபையின் மேல கிருபையை பெற்றீங்கன்னா நான் சொல்றேன், நீங்க உங்க குடும்பத்துக்கு மாத்திரமல்ல, உலகத்துக்கே ஆசீர்வாதமா இருப்பீங்க. பல நூற்றுக்கணக்கான, ஆயிரக்கணக்கான, லட்சக்கணக்கான மக்களுக்கு நீங்க வெளிச்சமாய் மாற முடியும். ஒரு உப்பாய் மாற முடியும். இப்போது இருப்பதை பார்க்கிறோம், 1000 மடங்கு பெருகுவீர்கள். கிருபையை பெறணுங்க. இந்த வசனம் கூட எப்படி செயல்படும்னா கிருபையினால தான். கிருபையினாலே விசுவாசத்தை கொண்டு ரட்சிக்கப்பட்டீர்கள். எதனால? கிருபையினால. அப்ப கிருபையை பெற வேண்டும். ஆமென் சொல்லுங்க, நான் கிருபையை பெற வேண்டும்.
எசேக்கியா தீர்க்கதரிசி கிருபையை மீண்டும் பெறார். எப்படி? தன்னை தாழ்த்துறாரு. அந்த ஒரு 15 வருஷம் கூட்டி கொடுக்குறாரு. நான் சொல்றேன், 100 வருஷம் கூட கூட்டி கொடுப்பாரு, 1000 வருஷம் கூட கூட்டி கொடுப்பாரு. அவரால் முடியாத காரியம் ஒண்ணுமே கிடையாது. ஆமேனா இல்லையா? வாழ வைக்கிற தெய்வங்க. இந்த கிருபை உங்களை வாழ வைக்கும், இந்த தயவு உங்களை வாழ வைக்கும். எல்லா ரிப்போர்ட்டையும் ஒன்னும் இல்லாத ஆக்கிடும். தீர்க்கதரிசி ஏசாயா சொல்றாரு, who is report you believe? யாருடைய ரிப்போர்ட்டை நீ நம்ப போற? கிறிஸ்து சொல்றாரு, மெய்யாகவே நான் உன்னுடைய பாடுகளை ஏற்றுக்கொண்டேன், உன்னுடைய துக்கங்களை சுமந்தேன் என்று சொல்லப்பட்டிருக்கிற இந்த ரிப்போர்ட்டை நம்ப போறியா? இல்லை டாக்டர் எழுதி வச்சிருக்கிற ரிப்போர்ட்டை நம்ப போறியா? டாக்டர் ஸ்கேன் பண்ணி உள்ளே இருக்கிறத பார்த்து சொல்றாரு தான். ஆனால் இந்த உள்ளே இருக்கிறத எப்படி நீக்க முடியும்னா இந்த ரிப்போர்ட்டை நம்பும் போது தான். இந்த உள்ள இருக்கிற பிசாசின் கிரியை எப்போ வெளியே போவோம்னா இந்த கிருபையின் வசனத்தை நம்பும் போது தான். இந்த சத்தியத்தை நீங்க சொல்ல சொல்லதான் விடுதலையும் உண்டாகும், தயவு உண்டாகும், பலன் உண்டாகும். காண்டாமிருகத்துக்கு ஒத்த பலன் உங்களுக்கு உண்டாகும்.